வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, SH 598 Sunhang அதில் வந்து செட்டிங்ஸ் பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? மெனுவில் ஒரு செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ யாராவது புதுசாக வாங்கியிருக்கலாம், இல்லை பழசாக வாங்கியிருக்கலாம், அவங்களுக்கு செட்டிங்ஸ் பண்ண தெரியாமல் இருக்கலாம். அவங்களுக்கு நம்ம வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் ஓகேங்களா, இந்த ஸ்க்ரீனாக இருக்கட்டும் இல்லை இந்த ஸ்க்ரீனாக இருக்கட்டும், எந்த ஸ்க்ரீனில் இருந்தாலும் ஒரு டைம் மெனு பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த மெனுவில் உங்களுக்கு waypoint, route, track, mark அப்படின்னு பல ஆப்ஷன் வரும். இதில் அதர்ஸுக்குள்ளே போகணும். தெரியுதுங்களா? 10வதாக இருக்குது. ஸோ 10க்கு வந்து நீங்கள் இந்த இருக்கா டவுனை கிளிக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா 10வது வந்துடும். தெரியுதுங்களா? அந்த 10க்குள்ளே போனால் ஃபஸ்ட்டு சிஸ்டம் செட்டிங்ஸ் இருக்குங்களா, இந்த மாதிரி சைடு கிளிக் பண்ணாவே சிஸ்டம் செட்டிங்ஸுக்குள்ளே வந்துடும். ஸோ எல்லா ஆப்ஷனும் இந்த பக்கம் வர ஆரம்பிச்சிடும். System setting, data transmit, distance, இந்த மாதிரி. சிஸ்டம் செட்டிங்ஸில் முக்கியமானது என்ன இருக்குன்னா யூனிட் செட்டிங்ஸ் இருக்குது. யூனிட்டில் எத்தனை இருக்குன்னா அதை வந்து நம்ம மாற்றுறதுக்கு இதில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தா உங்களுக்கு மாறும். தெரியுதுங்களா? கிலோமீட்ரு, நாட்டிக்கல் மீட்ரு ரெண்டு தான் இருக்குது. அதில் நீங்கள் ஏதாவது வச்சுக்கலாம். வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த மாதிரி சவுண்டு வரும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி எதை கிளிக் பண்ணாலும் சவுண்டு வரும். ஸோ அதை நீங்கள் தவிர்க்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே போயிட்டு மறுபடியும் 10க்குள்ளே போய் சிஸ்டம் செட்டிங்ஸுக்குள்ளே போய் இந்த வால்யூமை வந்து குறைக்கணும். மறுபடியும் கிளிக் பண்ணால் 0. இப்போ வால்யூம் குறைஞ்சிரும். அடுத்து லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷு. அடுத்து வந்து நமக்கு தேவையான டைமிங்ஸ் ஒன்று. ஓகேங்களா? 5:30 வச்சா நமக்கு தேவையான டைமிங் வந்துடும். இந்த லூப் தேவையில்லை. இது எல்லாமே டிஃபால்ட்டாகவே இருக்கலாம். டேட் ஃபார்மேட் எப்படி வேணும்? டேட்டு, மந்த்து, இயர், அதாவது தேதி, மாதம், வருஷம் வேணும்னா இந்த மாதிரி வைங்க. இல்லை எனக்கு வந்து வருஷம், மாதம், டேட் அந்த மாதிரி வேணும்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்து 12 மணி நேரம் தேவைன்னா 12 மணி நேரம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாம் சிஸ்டம் யூனிட் செட்டிங்ஸில் இருக்குது. அடுத்து டேட்டா டிரான்ஸ்மிட்டில் என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு வெளியில் வரணும்னா ஒரு டைம் எக்ஸிட்டை கொடுத்தா தான் அது வெளியில் வரும். இப்போ வெளியில் வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் கீழே முக்கினா மறுபடி கீழே வரும். டேட்டா டிரான்ஸ்மிட். டேட்டா டிரான்ஸ்மிட்னா உங்களுக்கு மார்க்கை டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஓகேங்களா? So ROM to SD card, SD card to ROM, send data to PC navigator, receiver data from PC navigator, இந்த மாதிரி ஒவ்வொன்றா இருக்குது. இது எல்லாத்தையும் நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் இங்கே தான் என்ன பண்ணுறதுனா நம்ம டேட்டாவை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, அந்த ஜிபிஎஸ்லேருந்து டேட்டா எல்லாத்தையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. அடுத்து டிஸ்டன்ஸு. இப்போ என்ட்ரு கொடுப்போம். என்ட்ரு கொடுத்தா உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணுறது வந்துடும். ஓகேங்களா? ஸோ இங்கே நமக்கு தேவையானது எந்த ஒரு செட்டிங்ஸும் கிடையாது. அதனால் நம்ம இதை விட்டுறலாம், தேவையில்லை. அடுத்து வந்து டயர்டு. டயர்டுன்னு சொல்கிறது உங்களுக்கு மெமரி கார்டில் டயர்ட் ஸ்டேஷன் இருந்துச்சுன்னா எடுத்து வைக்கலாம். டயர்டுனா என்னென்னா வத்து பெருக்கு பார்க்குறது. உங்களுக்கு மெமரி கார்டு இதில் சப்போர்ட் இருக்கிறனால மெமரி கார்டில் உங்களுக்கு வத்து பெருக்கு பார்க்குற ஆப்ஷன் இருந்தால் உங்களுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து சிமுலேட்டர். சிமுலேட்டர் எப்போதும் ஆஃபில் தான் இருக்கணும். சிமுலேட்டர் எதுக்குன்னா இப்போ ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒரு கடையில் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக சிமுலேட்டர் யூஸ் பண்ணலாம். நமக்கு இப்போ சிமுலேட்டர் தேவையில்லை. அடுத்து இது சிஸ்டம் ரீசெட். நீங்கள் ஏதாவது தப்பாக செட்டிங்ஸ் பண்ணிட்டீங்க, ரீசெட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா இதில் வச்சு ஒரு டைம் என்ட்ரு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ரீசெட் ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து சேவ் டேட்டா. ஸோ சேவ் டேட்டான்னு சொல்கிறது என்னென்னா உங்களோட டேட்டா எல்லாத்தையும் சேவ் பண்ணுறது. ஸோ இது நம்ம சேவ் பண்ணும்போது எல்லா மெமரி கார்டில் சேவ் ஆகிட்டே வரும். அடுத்து சிஸ்டம் இன்ஃபர்மேஷன், உங்களுக்கு வந்து இந்த ஜிபிஎஸோட programme, software, map version, AS எல்லாமே கரெக்டாக பார்த்துக்கலாம். இன்கேஸ் ஏதாவது உங்களுக்கு ஒரு அப்டேட் வருதுன்னா ஃப்யூச்சரில் அந்த அப்டேட்டு இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதை வந்து கம்பேர் பண்ணி எது கரெக்டாக இருக்கோ அதை நீங்கள் வந்து ஏற்றிக்கிடலாம். அடுத்து யூசரோட டிஸ்பிளே. ஓகேங்களா? இந்த யூசர் டிஸ்பிளே என்னென்னா இந்த வெளியில் வருதுங்கள்ல, அதாவது ஒவ்வொரு பேஜில் ஒவ்வொரு மாதிரி வருதா? ஸோ இந்த பேஜுகளில் எப்படி உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் வர்றது அந்த யூனிட் டிஸ்பிளே. அது உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்பிளேல வந்து ஒவ்வொரு டிஸ்பிளே வரும். அதாவது மேப் வரும், அதுக்கப்புறம் காம்பஸ் வரும். அது வந்து எப்படி வேணும் அப்படின்னு சொல்கிறத எடுத்து வைக்கிறது தான் இந்த ஆப்ஷன். நம்ம ஆல்ரெடியே புருனோவில் பார்த்துருக்கோம். சேம் ஆப்ஷனை வச்சு தான் அவங்களும் ஓட்டியிருக்காங்க. அடுத்து வந்து சீரியல் அவுட்புட். ஸோ இந்த சீரியல் அவுட்புட் என்எம்ஏ சம்மந்தமானது. இது நமக்கு அவ்வளோவா தேவைப்படாது இந்த ரிலேட்டடு. ஸோ இதை நீங்கள் விட்டுறலாம். ஓகேங்களா? இவ்வளோ முக்கியமான செட்டிங்ஸ் தான் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேப் செட்டிங்ஸ் ஏதாவது இருக்கும். அதாவது மேப்புக்கு சம்மந்தமான செட்டிங்ஸ் இருக்கும். அந்த மேப் செட்டிங்ஸும் உங்களுக்கு காட்டிடுறேன். இதில் வந்து மேப்பில் தெரியுதுங்களா? ஸோ வெளியில் வந்துட்டு இன்னொரு டைம் சொல்லிடுறேன். மேப்புன்னு இருக்குதுங்களா? இப்போ இங்கே இருக்குது. மேப்புக்குள்ளே டேரெக்டாக போகணும்னா 5ஆம் நம்பரை கிளிக் பண்ணாலும் மேப்புக்குள்ளே போயிடும். ஸோ டிஸ்பிளேல நம்மளோட சி கலர் என்ன வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக உள்ளது. அடுத்து டேரக்ஷன் நார்த் அப்புன்னு இருக்குது. இதை வச்சு என்ட்ரு கொடுத்தா என்ன வருது? West up, south, E, head up, இந்த மாதிரி எல்லாமே வருது. அதாவது என்னன்னா வடக்கு, மேற்கு, தெற்கு, கிழக்கு, ஹெட் அப். நமக்கு மேக்ஸிமம் தேவைன்னா ஹெட் அப் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா நார்த் அப் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எது தேவையோ அதை யூஸ் பண்ணிக்கிறங்க. ஓகேங்களா? மற்றபடி எல்லாம் டிஃபால்ட் தான். ஹெட்டிங் லைன் தேவைன்னா நீங்கள் ஹெட்டிங் லைனை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அதாவது இங்கே இப்போ நம்ம போட்டிருக்கும் முன்னாடி ஒரு கோடு விழும்ல, நம்ம ஏதாவது ஒரு காம்பஸில் போட்டோம்னா அந்த லைன் தேவைன்னா நம்ம ஆன் ஆஃப் வந்து இங்கே பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ ஆப்ஷன் வந்து இங்கே வந்து வருது. அடுத்து வந்து மேப் செட்டிங்ஸில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். ஏரியா, ஸோ இது நமக்கு அவ்வளோவா தேவையில்லை. லைனு, ஓகே. இதெல்லாம் டிஃபால்ட்டாக நமக்கு என்ன அதிலேயே கொடுத்துருக்காங்களோ இதுவே வச்சுக்கிறேங்க. ஏன்னா இதெல்லாம் ஏஎஸ் சம்மந்தமாகவும் இருக்கும். நம்ம போயாஸு, அந்த பீகான் இதெல்லாம் வந்து டிஸ்பிளேல காட்டணும்னு சொல்கிறதுக்காக இதெல்லாம் டிஃபால்ட்டாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். கர்சர் செட்டிங்ஸும் ஓகே. நமக்கு என்ன கலர் தேவையோ வச்சுக்கலாம். அதாவது கர்சர்னால் என்னென்னா நம்மளோட போட்டு தெரியுங்களா? போட்டு சிம்பிள் வந்து ரெட் கலர் வேணுமா, இல்லை இந்த ஷேப் வந்து இந்த மாதிரி ப்ளஸ்ஸு வேண்டாமல் வேறு மாற்றணுமா அப்படின்னு வச்சிங்கன்னா அப்படியும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நீட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து area, heading setting, colour, hostel offset, so range line. So இது எல்லாமே நமக்கு டிஃபால்ட்டாகவே இருந்துட்டு போது நம்மளுக்கு இது அவ்வளோவா யூஸ் ஆகாது. ஓகேங்களா? நமக்கு முக்கியமான செட்டிங்ஸ் வந்து டிஸ்பிளே செட்டிங்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் மேப் செட்டிங்ஸில் 2-3 இருக்குது. மற்றபடி நீங்கள் டிஃபால்ட்டாக இதுவே வச்சுக்கலாம். அந்த கர்சர் செட்டிங்ஸும் உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும்னா அதை கூட நீங்கள் மாற்றிக்கலாம். எந்த மாதிரி கர்சர் வேணும், இந்த மாதிரி நான் கர்சர் வச்சுட்டு வெளியே வந்தேன்னா அந்த மேப் ஸ்க்ரீனில் வந்து அந்த மாதிரி காட்டும். தெரியுதுங்களா? இப்போ காட்டும் பாருங்கள். தெரியுதுங்களா? இந்த ப்ளஸ் வந்து எப்படி காட்டுதுன்னு. ஸோ இந்த மாதிரி காட்டும். இந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி செட்டிங்ஸ் வந்து உங்களோட ஜிபிஎஸ்லேயுமே இல்லாமல் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ மூலியமாக SH 598 என்னென்ன முக்கியமான செட்டிங்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ மாதிரி இன்னொரு வீடியோலையும் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. பாய் மக்களே.